Welcome to Krisha's lifestyle. இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா PCOS. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் PCOS பற்றி அப்படின்றது மட்டும்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். எனக்கு வந்து PCOS எப்போது ஸ்டார்ட் ஆனிச்சுன்னா எனக்கு 17 வயசு இருக்கும்போது. அப்போது நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். அப்போது எனக்கு இதை பற்றின அவேர்னஸ் இல்லை. அதுக்கப்புறமா 23 வயசில் எனக்கு மேரேஜ் ஆகிடுச்சு. ஆனதுக்கு அப்புறமா தான் எனக்கு PCOSனால் என்னன்றதே தெரிஞ்சுது ஆக்சுவலாக. அதுவும் யூடியூப் வீடியோஸ் அந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கதே தெரியும். அதுக்கப்புறமா தான் நான் டாக்டர்கிட்ட போகிறது, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணேன். அதுவும் உடனேலாம் பண்ணல. நான் மேரேஜ் ஆகி ஒரு 1 to 1.5 year வரைக்குமே பேபிக்கு நாங்கள் ட்ரை பண்ணல. அதுக்கப்புறமா பேபிக்கு ட்ரை பண்ணுறப்போ தான் எனக்கு PCOS இருக்குன்றதை வச்சு நான் டாக்டர்கிட்ட போனேன். டாக்டர்கிட்ட போனதுக்கப்புறமா எப்போவுமே அஸ் யூஷுவல் எல்லா டாக்டரும் சொல்கிற மாதிரி தான், வெயிட் கம்மி பண்ணுங்கள், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, அதுக்கான டேப்லெட்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு மெட்ஃபார்மின் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் அதை சீரியஸாக ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ஹெல்த்தியான டயட், யோகா பண்ணேன். ஸோ அதில் எனக்கு கிடைச்ச ரிசல்ட் என்ன அப்படின்றது தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். நான் ஸ்டார்ட் பண்ணுறப்போ நான் 85 kgs இருந்தேன். 2 மந்த்ஸ்லேயே நான் 74 kgs reach பண்ணிட்டேன். அதே மாதிரி என்னோடய ஆக்னி எல்லாமே ரொம்ப நல்லாவே ரெடியூஸ் ஆனிச்சு. அதே மாதிரி என்னோடய பீரியட் ரெகுலர் ஆனிச்சு. ரெகுலர்னால் எனக்கு எப்போவுமே பீரியட் சரியாக வந்ததே இல்லை. ஐ மீன் ஒரு சிலருக்கு 2 months once வரும், ஆனால் பீரியட் ஒரு 10 டேஸ்க்கு இருக்கும் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அப்படி இல்லை, பீரியட் வராது. அப்படி வந்துச்சுனாலும் ஸ்பாட்டிங் மட்டும்தான் இருக்கும். ஸ்பாட்டிங்குமே ஒரு 1 to 1.5 months வரைக்குமே இருக்கும். ஆனால் எந்த விதமான ஒரு stomach pain, I mean period cramps எதுவுமே இருக்காது. ஆனால் நான் டாக்டர் கொடுத்த மெட்ஃபார்மின் மாத்திரை எடுத்துக்கிட்டேன். அப்புறமா என்னோடய வெயிட் லாஸ் அதை வச்சே நான் 2 மந்த்ஸில் என்னோடய பீரியட்ஸ் ரெகுலர் பண்ணேன். இந்த ஒரு வீடியோவில் எல்லாத்தையுமே சொல்ல முடியாது என்னால். ஸோ நான் இன்னொரு வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். உங்களுக்கு வேறு என்னெல்லாம் டவுட் இருக்குன்னு கேளுங்க. நானுமே யூடியூப் வீடியோஸ் பார்த்து தான் நிறைய விஷயம் ஃபாலோ பண்ணி என்னோடய பீரியடை ரெகுலர் பண்ணியிருக்கேன். ஸோ என்ன மாதிரி இருக்க நிறைய பேருக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்னும் வர வர வீடியோஸில் நான் இன்னும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி ரொம்ப டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் என்ன மாதிரியான டவுட்ஸ் இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். இன்னொரு விஷயம், நான் என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் எதுனாலுமே உங்கள் டாக்டரை பார்த்து செக் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பபாய்.